வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய இன்று தொடக்க நூல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். எனவே ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யாவே ஈரே என்று பெயரிட்டார். ஆதலால் தான் மலையில் ஆண்டவர் பார்த்து கொள்வார். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தை வாழ்வளிக்கும் வார்த்தையாகி என்று ஆண்டவர் மலையில் பார்த்து கொள்வார். எதற்கு இந்த வார்த்தை அப்படி சொல்றாரு பாருங்க. தன் ஒரே மகனாகிய ஈசாக்கு நூறு வருடமாக வருடம் கழித்து பிறந்த அந்த மகனை நீ எனக்காக பலியிடு அப்படின்றார். அப்ப நம்ம மனசுல என்ன தோணும்? என்ன இந்த கடவுள் இப்படி பண்றாரே, இவரெல்லாம் கடவுளா அப்படின்னு கூட தோணலாம் நம்மளுக்கு. ஆனா ஆபிரகாமுடைய நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துறார். அதிகப்படுத்தி அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்தி செய்யறதற்காக இவன் செய்யறானா செய்ய மாட்டானா என்று அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறார். அப்போ அதற்கு என் ப உன் பையன் ஒரே மகனை நீ அன்பு கூற அந்த மகனை நீ எனக்காக நீ என்ன பண்ணு, நீ பலியிடு அப்படின்னு சொல்லி அழைக்கும் போது அவர் மறு மறுப்பு ஒரு வார்த்தை கூட பேசலை. சரி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அதற்கு தேவையான விறகு கட்டைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய வேலைக்காரெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு போறார் மலையை நோக்கி. வழியில கூட அந்த பையன் ஈசாக்கு கேட்குறாப்புல, அப்பா பலிக்கான பொருள் எல்லாம் இருக்குதே, ஆனால் பலியாடு எங்கே என்று சொல்லி கேட்கும்போது அதை பொறுத்த மட்டில் ஆண்டவர் பார்த்து கொள்வார். எவ்வளோ ஒரு ஞானமாக பதில் சொல்லி சொன்னார் அந்த ஆபிரகாம். பாருங்க, தன் விறகு கட்டையெல்லாம் அடுக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பையன் பை கையை ஓங்கும் போது, பலியிட போதுக்கு கையை ஓங்கும் போது, நீ உன் பையன் கை மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே, ஏன்னா உன் ஒரே மகனையும் எனக்காக நீ பலியிட தயாராக இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அவர் மேல அவ்வளோ ஒரு விசுவாசத்தின் தந்தை என்ற பெயரை பெறக்கூடிய அளவில் அவர் என்ன பண்றாரு, ஆண்டவர் அவருக்கு ஒரு உறுதியான ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுக்கு தான் அந்த இடத்துல ஆபிரகாம் சொல்றாரு, யாவே ஈரே, ஆண்டவர் மலையில் பார்த்து கொள்வார். எல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்மளுடைய தேவையை கூட, நம்மளுடைய எண்ணங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளுடைய மனசுல இருக்கிற எண்ணங்கள் அனைத்தையும் உற்று பார்க்கிறவர். அந்த ஒரு பாசமுள்ள மகனை பலியிட கூட அஞ்சாத அந்த ஆபிரகாம் தன் மகனை பலியிடுறதுக்கு எடு கூட்டிட்டு போறாரு. அவருடைய நம்பிக்கை எவ்வளோ பெரிய நம்பிக்கை பாருங்க. நம்மளுடைய நம்பிக்கை எப்படி இருக்கு இன்னைக்கு? நம்ம ஒரு வேண்டுதலை வைக்கிறோம், அந்த வேண்டுதல் நிறைவேறவில்லை என்றால் சோர்ந்து போயிடுறோம்.
ஆனால் உன்னுடைய பிள்ளையை எனக்காக ப பணிக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி நம்மளை ஒவ்வொருத்தரையும் பார்த்தோம் ஆண்டவர் கேட்குறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு பிள்ளைகளை கூட பணிக்கு அனுப்ப யோசிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த தன்னுடைய பிள்ளையின் மூலமாக விசுவாசத்தை அதிகப்படுத்தி கொடுக்குறார். அவர் வழியாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், விண் மீன்களைப் போல நான் உன் மகனை உன்னுடைய வழிமரபை நான் பெருகச் செய்வேன் என்று வாக்குறுதி கொடுக்குறார். பாருங்க, அதுக்கு சொல்லி கொடுக்குறாரு. உன் குரலை நான் செவி கொடுத்ததால், என் குரலுக்கு நீ செவி கொடுத்ததால் உலகில் அனைத்து இனத்திலும் உன் வழிமரபு மூலம் நீர் தங்களுக்கு ஆசி கூறிக்கொள்வார்கள் என்று சொல்லி.